ஆல மரம் ஏன் விவசாயி
ஆளுலையும் அழகன் தாண்டி
ஆளுல அழகன் தாண்டி
குட்டினா அரும்பு மீசக்காரன் தாண்டி
அரும மீசக்காரன் தாண்டி
குறும்பு எதுவும் செஞ்ச என்ன உன்னை கொண்டு போவேன் மானா மதுரை லாலாங்கிற லோனா உன்னை நம்புவதெல்லாம் வீணா.
ஏ லானாங்கிற லூனா உன்னை நம்புவதெல்லாம் வீணா.
ஏன் மெதுவா வர செலந்தியா? ஆனால் கட்டினவன் கொடுத்து வச்சிருக்கேன், நான் ஒரு மஜரும் பிடுங்க முடியாது.
ஏங்க
என்ன உன்னை தொட்டாத்தேன் உன் புருஷன் பூரா ஆள் சேர்க்கிறேன் அடியாள்.
புருஷன் பூராவா? எத்தனை புருஷன் யாருக்கு புருஷன் பூராங்கிற?
செவத்த உடம்பு காரி செந்தாமர பொட்டு காரி,
போடு
செவத்த உடம்பு காரி செந்தாமர.
செந்தாமர பொட்டுக்காரி.
அவர் வேணா வந்து ஒரு குத்து குத்திட்டு போக சொல்லு, இங்க வர சொல்லு. ஏ இங்க வாப்பா. ஏத்தா அவர் லேசா வெதரை பரட்டி கொடுத்தா
அவர் குத்துவார், நீங்க என்ன பண்ணுவீங்க?
நான் ஜாம்பிராணி ஓடுவேன்.
என்ன அந்த வெதர்னா கொட்டையானே
ஏன் அவனை அவுத்துக்கிட்டு பாரு, பேசாம பேப்பைய மயனே.
சர்ரா பரதேசி பயமானே.
ஒரே ஒரு குடும்பத்தார்கள் நேர்த்திக்கடை நாடகம் போடுறாங்க. அது இந்த ஐயனார்புரம் கிராமத்தார் அத்தனை பேரும் சந்தோஷப்படணும், பெருமைப்படணும். உண்மை அதை அண்ணன் சொல்கிற மாதிரி நம்ம எல்லாரும் சொந்தக்காரங்க.
தட்டுக்கதா தட்டுக்கதா.
நாளை காலையில் நீங்கள் சண்டை போட்டாலும் தெரியாது. இப்போ நீங்கள் சண்டை போட்டீங்கன்னா வெளியூர்லேருந்து நிறைய பேர் வந்திருக்கார். அதானே உங்கள் பாதம் தொட்டு கேட்குறேன், யார் முகத்தில் யார் முளைக்க போறிய நாளை காலையில்? கொஞ்ச நாளைக்கு இந்த பிறவி என்பது கொஞ்ச நாளைக்கு, யாருமே நிரந்தரமாக அந்த உலகத்தில் வாழ போகிறது கிடையாது. அதனால் ஒத்துமையாக இருங்க. சாமி துடியாக இருக்குது, அவ்வளோதான். பேசாமல் இருங்க. உங்கள் காது ஊத்துல நீ கவட்டில் விழுந்து கடி, கல்யாண வீட்டில் குடல் கூட்டில் கொண்டு போய் கூட கணேஷ் பையில கொட்டு, அது வேற விஷயம். கோயில் தளத்தில் கோயில் திருவிழாவில் மட்டும் சண்டை போடாதீங்க. அதை அவ்வளோதான் சொல்லுவேன். பேசாமல் இருங்க. எல்லாம் அந்த பேப்பைய மகனால் வந்தது.
நம்ம பால்
ஏன் என்னைய வைக்கிற? நான் படுத்தன செவனே நிக்கிறேன்.
செவனேன்னு தான் உன்னை சென்னையாக்குறேன். இது
கறி குழம்புல போயல போட்டா நல்லா இருக்குமா?
அப்படித்தானே சில பேர் போதையில் போடுறாங்க. ஆனால் இன்னைக்கு பெண்களோட சமையலில் சிறந்தவர்கள் ஆண்களே, ஆண்களே, ஆண்களே. எத்தனை சமையல் மாஸ்டர் பார்த்துருக்கியா?
என்னதான் சமையல் மாசம் தான் பொம்பளை எங்களை மாதிரி சமைக்க முடியாது.
ஆமாம், உன்னைய மாதிரி சமைக்க முடியாது.
முடியாது முடியாது.
குழம்பு சட்டியை அடுப்பில் வச்சுட்டு சீரியல் பார்த்துட்டு வருவேன், சிலிண்டரோட சேர்த்து பிடிச்சி எரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதில் தண்ணியை ஊற்றி புருஷனுக்கு வை, புகை வாடையாக வரட்டும். ஆனால் ஆண்கள் உழைச்ச காசில் தான் பெண்கள் இன்னைக்கு சுதந்திரமாக இருக்கிய. உலகத்திலே பெண்களை பாதுகாப்பவன் ஆண்களே, ஆண்களே. கைதட்டலாம்.
கை தட்டின ஆளு கோமியத்தை போய் குடி.
நான் எதுக்கு குடிக்கிறேன்? நீ வாங்கி குடி.
ஏய் மரியாதை பேசுமா.
மரியாதை நீ முத பேசியா? ஆளுகளையும் மண்டைகளையும் பாரு.
காலி நல்லா இருக்குங்கடா பொம்பளை, நல்ல பொம்பளைடா. ஏய் உங்கள் தங்கச்சியை வாங்க மச்சான்.
மச்சான் என் தங்கச்சி தான். வணக்கம் மச்சான்.
ஏ என்ன வண்டியில வரல அண்ணன் தம்பின்னு பேசிக்கிறீங்க, இப்ப மச்சான்னு கூப்பிடுற?
ஏன் மச்சான் உங்களுக்கு உங்கள் தங்கச்சிக்கு சிமெண்ட் மூடை ஒரே மாதிரி இருக்கே.
மச்சான்
அண்ணே காலைல கந்து வெட்டிக்கு கடை வாங்கியாவது இவ்வளவு பெரிய பூசணிக்காய் வச்சு சுத்தி போட்டுறணும்.
சரி சுத்திடுவோம் சுத்திடுவோம்
சுற்றி போடாதீங்க, அதை கலட்டி வீட்டில் ஓடுங்க.
கண்ணு வச்சுக்கிட்டே இருக்கா தானே?
மச்சான். அதை கலட்ட முடியாது மச்சான்.
ஆனால் நீக்குறக்காரன்லாம் வந்து அதுட்ட தாயை வாங்கணும். ஆமாம்.
எதுக்கு?
ஏ நீக்குறக்காரங்க அவங்க என்ன நம்மால் சென்ட்ரிங்க போடுறாங்க, அவங்க சாரத்துக்கே அவங்க கம்ப ஊண்டிடுறாங்க.
என்ன அது
ஏன் மச்சான் அவங்க கம்பு அத்தை தண்டி இருக்குமா?
ஏன் வேணா பிடிச்சி பார்த்துட்டு வர்றியா? இருடா பிறகு திணி பையமேனு.
என்னமோ சொல்றாரு, ஒரு கன்றாவையும் புரிய மாட்டேங்குது.
சவுண்டு கேட்கலையாம் போ, வாலியம் வைங்க போ, சும்மா வைங்க. பொம்பளை பிள்ளைக்கு மட்டும் ஏற்றுற, எனக்கு குறைக்கிறியா? ஏன் ஏச்சி புத்தியா
ஏ எனக்கு எங்க ஏத்துற? நானே சம்பள காசுல இரநூறுவா ஒரு கொடுப்போம் இருக்கேன்.
செய்யப்புரியா? இங்கே வாடா தங்கம்.
இப்ப மட்டும் திட்டுனா இப்ப மட்டும் கூப்பிடுற வாமான்னு.
ஏய் இந்த நாடகத்தில் சட்டமே நீ என்னை தடவணும் முடிதேன். நானாவது லேசா தடவேன், உள்ள ஒரு வங்குரங்கு கிடக்கேன் பாத்தியா? அவன் வந்தானா உன்னை கடிச்சு வச்சிருவேன்.
ஏ ஏ அது வங்குரங்குன்னு சொல்லி குரங்கு அசிங்கப்படுத்தாது, சூத்துவத்தின்னு சொல்லு.
அப்படித்தான் எல்லா பொம்பளையும் சொல்கிறேன். என்னைய ஒதுக்கி விட்டு அந்த உளுந்த போட்டு ஆடிக்கிட்டு கிடக்க.
எங்க உன் மனசாட்சி தொட்டு சொல்ல, அந்த ஆளை போட்டு நான் ஆட்டுனேன்னு
இந்த வண்டாப்புல வரு. இது இல்லையா அது கருக்குலைச்சமுண்ட. என் ஆண் சிங்கங்களை பார்த்தாயா ஜெயபிரியா?
சொல்லுங்க.
பொம்பளைய நான் வந்து கேவலமாக சொல்லலாம் ஆத்தா. இந்த நாடகத்திலே தன்னுடைய மானத்தையும் பெருசா நினைக்காம இத்தனை அண்ணன் தம்பி எல்லாம் இருக்காங்களே, நீ வந்து ஆடுறவாரு, நீ தாத்தா பெரிய ஆள். நான் நகைச்சுவைக்காக பேசுவேன், நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அதே ஒன்று
எங்க வர்க்கம் எவ்வளவு பச்சை புடவை எப்படி கை தட்டுது பாரு சிரிச்சுக்கிட்டு.
வீட்டில் அடிப்பு அப்படி.
எனக்காக எனக்காக கை தட்டுறாங்க.
நீ சாப்பிடலன்னு ரொம்ப கோச்சுக்கு தாத்தா.
ஆ
Is it?
ம்
ஆ அந்த காலையில வந்து சாப்பிட்டு போறேன்.
காலையில் சாப்பிட்டு இங்கேயே சாணி வரக்கு. ஏ நாளைக்கு உன்னைய தாண்டி வர்றேன், கொம்பே வர்றேன்.
சாணி போறக்கவா?
ஏன்னா இவங்க எல்லாருமே காலையில் வேலைக்கு போகிறவங்க. நான் கொஞ்ச நேரம் இழுத்தேன்னா நாடகம் தலகாலம் மாறிடும். அதனால எல்லாத்தையும் காமிச்சதுக்கப்புறம் நீங்கள் வாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம்.
ஏங்க எல்லாத்தையுமே எதை காமிக்க போறோம்?
ஒன்னே நான் விட்டு படம் காமிக்கல தான்.
அதுக்கா நம்ம வந்திருக்கோம்?
நீ புருஷனை மட்டும் காமி, எங்களை மாதிரி ஆளுக்கு சேட்டஸ் வைக்க படம் அனுப்பி விடு.
ஏன் கரகத்துக்கா? போயா முத.
வாகான ஏன் ஆல மரம் ஆல மரம் அந்த ஆல மரம் அங்கே விழுது பதினாயிரம் தன்னே நன்னானே ஏதானே நன்னானே.
ஏ வாகானே ஆலமரம் ஆலமரம் ஏன் விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி முன்னேற்ற பாதையிலே மனதை வைத்து
முழு மூச்சாய் அதற்காக
என்னது
ஏலே போடா, செருப்புட்டு அடிக்க போறேன். ஆனால் இவன் தாண்டா விவசாயி மயன். மம்பட்டி சரி சாந்து சட்டிக்காக வடை சட்டியை கவுத்துனே பாடுறான். ஏலே இன்னைக்கு நூறுனா வேலை பூரா இந்த லட்சணத்திலாண்டா இருக்கு.
இல்லைங்க, யார் யாருனாலும் என்னென்ன தூக்க முடியுமோ அதை தான் தூக்க முடியும்.
இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை,
செல்லையாபுரம் வேதா குரூப் சுரேஷ் சந்தோஷ் அப்புறம் பிரவீன் சார்பாக ஐநூற்றி ஒன்று. மாடுபிடி வீரர் ஏனாதி என் தம்பி நம்பர் ஒன் மாடுபிடி வீரர் ஏனாதி என் தம்பி அஜய் சார்பாக நூற்றி ஒன்று. கொண்டா நீ கொண்டு போயிடாத, கொண்டா. முன்னாலையும் பின்னாலையும் we Pilavadi Karuppu and sons Vijayakanth தேமுதிக Pechikulam கட்டுப்பட்ட சசிநகர் கிழக்கு தொகுதி பொறுப்பாளர் நாட்டாமை சம்பத்துக்குமார் சார்பாக ரூபாய் ஐநூற்றி ஒன்றும் இருநூத்தி ஒன்றும். அதனைத் தொடர்ந்து எம் கார்த்திக் பாண்டி ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பேச்சிகுளம் மருதங்குடி முத்துமணி மகன் சார்பாக எங்கள் அண்ணன் மருதமணி அவர்களுக்கு ஐநூற்றி ஒன்றும்.
இங்க என்ன நடக்குதுன்னு பாடுறா. டே ராதா, இங்க பாடுறா
ஏ அவங்க ஆ புலங்கட்ட முட்டா சம்பளத்தில் பிடிச்சிக்கிறான்டா. அவன் என்ன பண்ண போறேன்? மிஞ்சி மிஞ்சி போனால் நீர் கசிவு ஏற்பட்டு புதுக்கு மருந்து ஓடுவேன். அண்ணே ஐநூறுரூவா நான் வச்சிருக்கேனே.
இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை. மருதமணி பயலுடா கொடூரமா இப்ப ஒண்ணு அப்ப ஒண்ணு
கொடூரமா.
கொடூரமா டொக்க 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 டொக்க.
சொலையில தோட்டமில்ல நாம் பிறந்த நாடு, சொல்லும்படி எதுவும் உள்ள கரடு பூஞ்சக்காடு.
சோலையில தோட்டம் இல்ல நாம் பிறந்த நாடு,
சட்டியை மூக்காந்தனில் ஒரே அடி அடிச்சு போடுவேன். சாப்பிடுங்க ப்ரோ, அந்த லேடிஸ் உங்களை நோங்குறாங்க.
யோ இந்தாயா, அது என்ன எல்லாம் சின்ன சின்னதா வச்சிருக்கீங்க? இந்தா அதுவும் குட்டி உண்டா இருக்கு, அதுவும் குட்டி உண்டா இருக்கு.
நம்மளால அதைத்தான் செய்ய முடியும்.
என்ன செய்ய முடியும்?
அதுக்கு மேல அல்ல அல்லனா சமக்க முடியாது. பெரிய மம்முட்டியா இருந்தா அள்ள முடியாது, வெட்ட முடியாது.
உங்களுக்கு வெட்ட தெரியாதா?
குத்ததான் தெரியும்.
கொண்ட நல்ல குலுங்குதடி புள்ள, கொண்ட பூவும் வாடுதடி.
கொண்ட நல்ல குலுங்குதடி உள்ள கொண்ட பூவும் அடி. இங்க பாருண்ணே,
புரட்டாசி பிறக்கட்டும், உனக்கு ஒரு வாரிசு தர்றேன்.
அண்ணே எப்படி கட்டி பிடிக்குது பாருண்ணே. நீ தான் இருக்க, நீ வேஸ்ட்டுனே.
ஏ ஏ அண்ணே அண்ணே, உன் மச்சான் என்ன சொன்னாரு கேட்டியா இல்லையா? புரட்டாசி பிறக்கட்டும் ஒரு வாரிசு தரேனாரு. இப்ப ஆடி பிறந்துச்சு, ஆடியில இது பண்ணக்கூடாதானே?
ஆமா, ஆடியில போய் சுத்தம் பண்ணி வச்சுட்டு இருக்காரு. புரட்டாசி வந்துன்னா ஒரே
வெங்கராஜபுரம் மாட்டு வியாபாரி சுஜித் ஐயனார் சூறாவளி சுரேஷ் நண்பர்கள். அட தம் வந்துட்டான்டா, பெரிய தமையனே,
சூறாவளி சுரேஷ்
பெரியத்தா மகன் என்னுடைய சூறாவளி சுரேஷ் ஜல்லிக்கட்டிலே நிறையா காளைகளை வளர்த்து தொடர்ந்து வெற்றி பெற்று வரக்கூடிய என்னுடைய பெரியத்தா மகன் சூறாவளி சுரேஷ் சார்பாக ஆயிரத்தி ஒன்று. நன்றி புத்ரு. அப்படி சொன்னா தாண்டா காசு தர்றாங்க.
வெற்றிக்குமார் பிரதர்ஸ் ஐநூத்தி ஒண்ணு அன்பளிப்பு வழங்கியிருக்கிறார்கள்.
மதுரை மாவட்டம் திருவாரூர் உலகநாதன் சார்பாக நூற்றி ஒன்று. இங்கே பப்பனாக நடத்தி கொண்டிருக்கின்ற அன்பு அண்ணன் காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி ஏ மருதமணி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பிரார்த்தனை நடத்தக்கூடிய குடும்பத்தார் சார்பாக பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துகிறார்கள்.
எங்களுக்கெல்லாம் போடுறீங்களா? யாருக்குப்பா? மைச்சட்டுக்கா? அப்புறம் போட முடியும். ஆ
அப்பா
கே துரப்பாண்டி திமுக கிளை செயலாளர், சிச்சிலுப்பை திருமாலபுரம் போஸ்ட் மதுரை பதினாலு. கே துரைப்பாண்டி திமுக கிளை செயலர் சார்பாக இருநூத்தி ஒன்று.
இந்த கொசு தொல்லை தாங்க
மைசெட்டு அமைத்துக் கொண்டிருக்கின்ற சரி குபேரர் ஆடியோஸ் உரிமையாளர் மேடைக்கு வாங்க ஐயா. ஆ எங்க அவர் சார்பாக எங்களுக்கு பொன்னாடை. ரொம்ப நன்றி. நாடகம் இந்த அப்போ இருங்க, இப்போ நடத்த தெரியாமத்தே முழிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆள் ஆளுக்கு பேசாதீங்க, ஒருத்தரா பேசுங்க. என்னவா இருக்கும்? ஆ முருகா
சிங்குவாடி குருபிசு நூறுரூவா. ஏ சிங்குவாடி இப்போ ஒன்று அப்போன்னு எங்களுக்கெல்லாம் பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்.
நண்பா இவர் என்னமோ சொல்லிக்கிட்டே இருக்காரு நண்பா,
சேர்த்து சொல்லு.
மணி என்னப்பா ஆக போகுது?
என்னன்னு கேளுங்க. இல்லைன்னா அங்கிட்டு போக சொல்லுங்க.
என்னப்பா என்னப்பா செய்ய சொல்ற?
என்ன சொல்லிக்கிட்டே இருக்காப்ப? என்ன நாடகம் நாடகம்
அன்பளிப்பு கொடுக்க விடாம ஐயே, நாங்கள் ஒன்றும் கேட்கலையே.
இப்போ நாடகம் தானே நடந்துட்டு இருக்கு,
நாங்கள் அன்பளிப்பு கொடுக்க
பார்த்துட்டேல்ல.
எங்க வா, அங்கே வா, அங்கே வந்து ஏறி சொல்லு. அப்ப அங்கே வந்து மைக்கில் சொல்லு.
ஆ, நீ என்ன சொல்லணும்னு நினைக்கிற? இல்லை நீ என்ன சொல்லணும்னு நினைக்கிற? நானும் பார்க்குற வீட்டுக்கு போறியா? நானும் பார்க்குற வீட்டுக்கு போறியா? ஏய் எந்திரிச்சு பாயா, நீ நானும் பார்க்க வேணாம்.
ஊமச்சி வளம் ஏஆர் பாய்ஸ் சார்பாக நூற்றி எண்பது. நன்றி நன்றி.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை படுத்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியாளர்களுக்கும் கிராமத்தார்களுக்கும் இந்த நாடகத்தை நடத்தக்கூடிய பிரார்த்தனை குடும்பத்தார்களுக்கும் என் சார்பாகவும் எனக்கு இவ்வளவு சொந்தங்களை சேர்த்து தந்த எனது அன்பு தம்பி எம் கே ராதாகிருஷ்ணன் சார்பாகவும் நன்றி அன்பு வணக்கம்.
கொடுக்குறவங்கள வாங்கி கடைசியா நீங்க முடிச்சுட்டு படிங்க. இப்படியே வரிசையா கொடுத்துட்டே இருப்பா. நாடகம் நடத்துவீங்களா, இது படிப்பீங்களா?
அண்ணே அண்ணே இவர் போயிட்டா கூட்டம் போயிருந்தேன் சொல்றது
தயவுசெய்து நீங்க வாங்குற பத்தி ஒண்ணும் இல்லை, கடைசியா தான் பண்ணணும்.
தயவு செய்து யாரும் அன்பளிப்பு கொடுக்க வேண்டாம். அப்படி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டா அப்புறமா வந்து கொடுக்குங்க.
உள்ள வந்து கூட கொடுங்க.
எங்கள் மேலே அன்பு இருந்தால் தயவு செய்து யாரும் அன்பளிப்பு கொடுக்க வேண்டாம்.
கடைசியாக அதை வாசிக்கிறேன்.
கொடுக்க வேணாம் சொல்ல,
ஆனையூர் ரேஸ் மாடு நண்பர்கள் சார்பாக செல்வகுமார் நூற்றி ஒன்று. நன்றி நன்றி நன்றி.
கடைசியா எல்லா
இல்லை கமிட்டியில் கொடுத்துருங்க, கொடுக்க வேண்டிய கொடுத்துருங்க. நீங்கள் வச்சிருப்பா அப்புறமா வாங்கி படிச்சுக்கிறோம்.
கடைசியா கொடுக்கறதெல்லாம் வாங்கி வச்சுட்டு கடைசியா கூட படிங்க. இதை முடிச்சிருங்க, சரிங்களா?
மருதங்குடி கம்மா எடா உள்ள மத்தியான நிறமடா.
மருதங்கூடி கம்மா எடா புள்ள மத்தியான நேரமடா. ஹே மருதங்கூடி கம்மா எடா புள்ள மத்தியான நேரமடா.
ஏலை கடிச்சு கடிச்சு புறாதராம யாரா வெறி நாய்க்கு பிறந்தவன்?
போடா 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 போ.
ஐயோ பொறுமசாமி பொறுமசாமி அண்ணே பொறுமையாருண்ணே.
ஏய் எவனாவது பேசுனா
ஐயோ அண்ணே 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 அடிச்சுக்காதண்ணே.
நான் செய்யும்போது என்ன சும்மா ஏய் பேசுனா மூச்சு விட்டா ஏய் நானும் மதுரை மாவட்டம் தான் பொழந்து வெட்டிடுவேன்.
நான் சும்மா தானே நிற்கிறேன். உங்க பொறுமசாமி
பக்கத்துல பாம்பு
படுக்க போட்டு ஏய் வாடி.
என்னது
ஏண்டா என்னடா சொன்ன? ஏண்டா தூணா என்ன வச்சுக்க ஆளுகளை மண்டையை பாரு, நறுக்கி போடு.
ஏய்
நானும் மதுரைக்காரிதான்.
பாரு மண்டைய பாரு. ஏய் ஏய்
எலும்பு கிளம்பு முறிஞ்சிராமடா.
நசிக்க போடு.
பொறுமசாமி முளை ரெண்டு கொலை வண்ணிய ஓமுண்டை சின்ன பையன் கல்லை விட்டு எறிஞ்சா செத்து போவாங்க போடா.
நகரியா
துள்ளிக்கிட்ட வாடின்ற
இங்க வா. பேச்சோட பேச்சா வாடி போடிங்கிற. நீ எனக்கு என்ன புருஷனா?
ஏய் வாடி, ஏய் வாடி, ஏய் போடி.
என்னடா சொன்ன? என்னடா சொன்ன? போடா வாடா போடா வாடா போடா வாடா போடா வாடா போடா வாடா.
நம்மளால நம்மளால முடியாது, நம்மளால முடியாது. காப்பு கட்டியிருக்கேன்.
தலைவா?
ஏ என்ன சொல்றாப்புல இந்த ஆளு?
நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு சும்மா கும்முன்னு ஏறதுக்கு எனக்கு
ஏ சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு சும்மா கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு.
என்ன எப்படி
அண்ணே அண்ணனுக்கு வெறி கொண்டு போச்சுண்ணே, வெறி கொண்டு போச்சு.
இவன் பேச என்கிட்ட பேசாத.
என்ன
ஏண்டா அழகு கொண்ட பொம்பளை என்னையும் கிட்டத்துல விட மாட்டேன்ற, நீ போய் அங்க ஏன்டா பாம்பு படம் எடுத்த மாதிரி.
அண்ணே அண்ணே மண்டி போட்டு வாமா பண்ணுதுண்ணே.
ஏய் உனக்கு மரியாதை இல்லை, அவனுக்கு மரியாதை இல்லை, மரியாதையா போயிரு. மண்டி ஓட்டு
கருத்தவன் பொய் சொல்ல மாட்டான்.
கருத்தவன்
ஐயா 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 ஐயா,
ஏங்க ஏன் மிஸ்டர் மூஞ்சிரு முண்டை என்னை அடிக்க வரிய?
கமுதிய தாண்ட மாட்டேன்.
வந்தது முண்டை மாடுத்தாவணி தான்.
ரெண்டு பேரும் இதுக்கு போய் இப்படி அடிச்சுக்கலாமா?
பாக்கு வெத்தல மாத்தணும் ஜெயப்பெரியாவ தக்கத்த தக்க.
அது அப்படி இல்லைண்ணே. பாக்கு வெத்தலை மாத்தணும் பார்வதிய.
வாடா, இப்படி அழகான பிள்ளை இங்க வச்சுட்டு எங்கேயோ இருக்காங்களாம் பார்வதி, அவளை கூப்பிட்டுக்கிட்டு சொல்றேன். அப்படிலாம் பேசக்கூடாது மணியேண்டா. ஏ ஏ இந்தாருமா இங்கிட்டு கம்பெனி விடு, என்ன அங்க போய் கம்பெனி கொடுக்குறா?
தலைவா. ஏ என் தங்கச்சிப்பா.
ஏ தா மச்சான், ஏ மச்சான்,
ஏ அண்ணன்டா, தப்பா பேசாத.
மச்சான் வா மச்சான்.
தங்கச்சி எங்க கம்பெனி கொடுக்க சொல்லுங்க.
என்னது தங்கச்சிய?
தங்கச்சி நம்மள கம்பெனி பாக்கு வெத்தல மாத்தணும் ஜெயப்பெரிய.
ஆட மொட்டை நாக்க முண்டை.
ஏடே அருள், உன் உன் கொட்டை உடச்சு போறோம்டா, பெரிய டொங்கோட்டோ டொங்கோட்டோ அடிச்சிருவாரு. பாக்கு வெத்தல மாத்தணும் உன் மண்டைய பொழந்துரு கப்பலிங்க மண்டையா. யார் போன கொட்டு கொட சொன்னது? பாக்கு வெத்தல.
பாக்கு வெத்தல மாத்தணும்.
ஏய் நீள வேண்டாம், நீளமா இருக்கத அறுத்து எரிஞ்சு விடுவேன்.
எப்ப தாயா பாடி தொலைவ இது?
பாக்கு வெத்தல மாத்தணும் ஜெயப்பெரியாவ தக்கத்தி தக்கத்தி தக்கத்தி.
இங்க வா, இங்க வா, ஏ இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
அதுக்கு மேல முண்டைக்கு வரி தெரியல. சக்க சக்க சக்க.
இந்த காரு வேகமா போகல, கீழே கிடக்குற நாய் என்ன பண்ணுமா?
ஏய் இதை மட்டும் சொல்லாத, பொழந்து கட்டிடுவேன். அப்புறம்
என்னமோ இது ஏறி காரை ஓட்ட போற மாதிரி நறுக்க முடியும் பார்த்துக்க, ஓடி போயிரு மரியாதையா.
யாரு கொட்டைய பாக்கும்.
கொட்டை பாக்கும்
கொஞ்சம் இருங்க, லைட் எடுத்துட்டு வரேன். ஏழை கொட்டாம்பாக்கு கொழுந்து வெத்தலை பொட்டாம ஐசபாக்கு மச்சானி மச்சினி நீ பொட்டாதூள் பறக்க.
என்ன அதுவா செஞ்சுக்குது?
எறும்பு சாப்பிச்ச போட்டே கொண்டே வருவேன். இது என்ன ஆட்டம்? இந்த
ஏ ஆட்டம் ஆடலையா?
ஆடல ஆடல.
நீ ஆடலைன்னா நீ கூட ஆட்டி விடு.
எனக்கு கிடக மயிரா அதை ஆட்டி விடணும். முதல்ல இதை பாருங்க. போயா சூத்து வத்தி
கண்ணங்கத்த மீன் வாங்கி புள்ள மீன் வாங்கி காரத்தம்
காரத்தோடு சமைச்சு வச்சே மாமா, சமைச்சு வச்சே.
கொதிக்கிறது கொதிக்குது குக்கரில் கொதிக்குது துடிக்கிறது குடிக்குது குழம்புக்குள்ள போடுறாடே.
ஏய் ஏதாவது பண்ண பாலியல் பலகாரம் பண்ணுன்னு சொல்லிவிடுவே.
பாலியல் பலகாரம் பண்ணு, நான் போய் தெருவில் வித்துட்டு வந்துடுறேன்.
மருதமணி தாவுடா தாவு.
எங்கிட்டா தாவறது இவன் விட மாட்டேன்றானடா. தானும் படுக்கிறாள் தள்ளியும் படுக்கிறாள். என்ன போட்டு
ஏன் நீங்க என்ன பண்ண போறீங்க?
வாட்டு மிஸ்டர் மஞ்சப்பள்ளம் முண்டை,
என் பாவம் உன்னை சும்மா விடாதுடா.
என்ன செய்யணும் சொல்லு.
ஐம்பது வயசு அறுபது வயசு இந்த பானை கட்டிப்பிடின்னு நொட்டிப்பிடி நின்றான். அப்படி வாழைத்தண்டு மாதிரி வந்தா கிட்டத்துல விட மாட்டேன்ற.
பாட்டை பாடு. இங்க வாங்களேன், இங்க வாங்க.
நான் கூட்டிங்களா
பொம்பளை கூட்டம் அப்படியா வருவாங்க இவ்வளவு வேகமா?
வந்துட்டேன், வந்துட்டேன் கிட்டத்துல நீ விட மாட்டேன்.
சரிங்க வாங்களேன்.
ஏங்க பக்கத்துல வாங்க, ஒரு போடு போட்டுக்கிறேங்க.
என்னங்க ஏங்க நீங்க போட்டுட்டாலுங்க
நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு சும்மா கும்முன்னு ஏறதுக்கு எனக்கு
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு சும்மா கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு. அண்ணன் என்னண்ணே ஒண்ணுச்சு?
இல்ல போய் என்னமா பண்ணுவானா வந்தமா தக்கு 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 தக்குன்னு போட்டு போன மாண்டலாம இப்படி விட்டுக்கிட்டு இருக்காரு. இதுல என்ன இது பண்றீங்க?
லவ் லவ் இந்தா பாரு, இந்தா இந்தா
ஏய் இந்தாருமா, ஏய் உன் கொண்டைய பொழந்து விடுவேன்.
கொண்டைய தானே பழப்ப
இல்ல அங்க போய் என்ன கம்பெனி கொடுக்குற?
இருக்கு கொடுக்குறேன், உனக்கு என்ன?
குத்துராண்டி குத்துராண்டி மருதங்குடியான் குத்துராண்டி.
குத்துராண்டி குத்துராண்டி மருதங்குடியா குத்துராண்டி.
சொந்த தொடையா
என்ன ஏதோ கருகிற வாடை வருது, கருகிற வாடை வருது, இங்கதான் வருது.
தலைவா தலைவான்றாங்க, கட்டி பிடிக்க விட மாட்டேன்றாங்க.
ஏய் சூத்துவத்தி தீஞ்சிருச்சா? தீஞ்சிருச்சா? எப்படியெல்லாம் என்னைய பழி வாங்கினேன், உன்னை நான் பழி வாங்கலன்னு பேரை மாத்தி வச்சுக்கேன். இல்ல
போடா, என்னை மண்டபங்க ஒத்துருவோடா நீ.
ஓ ஏ
ஏழை நீ சும்மாரா குந்தாணி போல. இங்க அவனுக்கு வர்றதை தாண்டா அவனுக்கு தாண்டா தெரியும். வந்து கிட்டத்துல விட மாட்டேன்றான்டா.
ஏன் மாமா உங்களுக்கு கருகிற வாடை வருதா?
ஏ அண்ணே ஒரு ஐம்பது ரூபா விடு, நான் கிளம்புறேன்.
ஐம்பது ரூபா வேணாம், நூறுரூவாயா வாங்கிக்க.
சரி கொடு.
நான் தரமாட்டேன்.
ஏய் ஆள் சூ ஒரு காப்போடாது போட்டுக்கிறேம்மா.
யார்ட்டையாவது வாங்கிட்டு அப்படியே கிளம்ப போட்டு நடையா. சின்ன சிறுசு பண்ணிக்கிட்டு இருக்கேன் நந்தி மாதிரி பூந்துக்கிட்டு.
பொடி நடையா போறவரே பொறுத்திருங்க இவ்வளவு வாரா.
போடி நடையா போறவரே.
நீங்க முன்னாடி பண்றீங்களா, அது பின்னாடி என்னமா பண்ணுது?
இல்ல அவன் போக மாட்டேன், நானா தள்ளி விட உண்டாக்குறேன். உரி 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 உரி.
இது மாட்டை சென்னைக்கு போடுறதில்ல.
ஆமா, மாடு காலைக்கு தெரியுது, மாடு தவ மாட்டேங்குது, அதே உரி உரின்னு சொல்லி பாக்குறேன்.
ஏய் என்ன உரி உரின்னு சொல்றேன்னு?
என்ன
ஓடி நடையா போறவரே.
அண்ணே நான் வேணா கவக்கம் படுத்து வரட்டுமாண்ணே? கவக்கம் படுத்து வரட்டா?
ஏழை நிப்பாட்டுங்கடா. என் தலையெழுத்து, என் தலையெழுத்துக்கு யாரோ சொல்லி குத்தம் சொல்றது.
இப்போ உனக்கு என்ன? உன் மேல நான் சாயம் நம்புறதானே.
ஏ குத்துறது ஊரா என்கிட்ட குத்துறது போய் அவன்னு குத்துவியா? தொண்டைய அறுத்து புருவேன். அவன் மேல மட்டும் போய் சாயிரா. ஏ நான் என்னம்மா பாவம் செஞ்சேன்?
இப்ப என்ன உங்க மேல சாயம் நம்புறதானே?
இல்ல அவன் மேல
மாமா அவர் மேல சாயணுமா? இவ்வளவுதானே?
சட்டையை கழட்டிட்டு ஆம்ச காமி.
ஏ போடா
செல்லம் அழுகாத செல்லம், நீ அழுதினா எனக்கு கண்ணீர் வருது.
பராசக்தி ஐயா பேச்சியம்மா.
ஏ ஏஜிமா ஏ ஜாமா
அந்த ரோலிங்கில் அப்படி ஒரு அபிநயத்தோட போய் அவர் நெஞ்சில் சாயிங்க.
அப்படிதானே?
நான் இழுத்து விடுறேன், ரெடி.
குடிச்சிடலாம் குடிச்சிடலாம், கை குடிச்சிடலாம், கை கை கை.
ஐயோ
ரெடியா? Ready, one two.
விதியில எஞ்சாமி போகிறதாம் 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 எங்க ரதாம் போ நீனுமா.
போகிறதா ஏ ரக்கு பட்டி ரக்கு பட்டி மருதமணி ஆள் பாய்ச்சல போயிட்டானே.
தாத்தா குந்தாணி மாலையா?
அது குளிப்பா எது சொல்லிட்டு
அப்பயாவது என் மேல விழுந்து அழுவைன்னு பார்த்தா அப்பயும் மேல நின்றுக்கிட்டு தாண்டி அழுகிற குந்தாணி மாலை.
அதுதாங்க துணி எடுக்க போனேன்.
நான் விழுந்த செத்த மாதிரி நடிக்கிறேன், அப்ப கூட மேல விழுந்து அழுக மாட்டேன்றிய.
மச்சான் நீங்க சாவலையா மச்சான்?
ஏண்டா நான் சாகுறதுல உங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாடா?